எல்லாருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பேச போற விஷயம் தனுஷ், நயன்தாரா, vigneshshivan இவர்களுக்கு இடையில் நடந்த இந்த விவகாரம் தான். இந்த விவகாரம் இன்னைக்கு பலரால் எதிர்பார்க்கப்படுகிறது. சோ இந்த திரைக்கதையில இவங்க நடிச்சு பல பிரச்சனையை நாம பார்த்திருப்போம். ஆனா திரைக்கு பின்னால இவங்களுடைய சுயரூபம் என்னன்றது இன்னைக்குதான் நம்மளுக்கு அம்பலமாகி இருக்கிறது. அதாவது நயன்தாராவினுடைய முழு சுயரூபம், விக்னேஷ் சிவனுடைய முழு சுயரூபம், பின்பு தனுஷ் அவர்களுடைய முழு சுயரூபம். அப்படி என்னதான்பா பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு இல்லைங்க, நயன்தாராக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் கடந்த காலத்துல திருமணம் நடந்தது. அந்த திருமணத்தின் போது யாரையுமே அனுமதிக்கல. அதாவது ரசிகர்கள்னு சொல்லக்கூடிய அவர்களும் அனுமதிக்கப்படவில்லை. அதாவது அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டிஸ், அதுவும் பத்திரிகை இருந்தாதான் உள்ள விடுவாங்க. தனுஷ் அவர்களுக்கு இன்விடேஷனே நயன்தாரா அவர்கள் வைக்கவும் இல்லை, விக்னேஷ் சிவனும் வைக்கவே இல்லை. அப்படியும் என்னப்பா அவங்க தான் பிரிஞ்சு அப்பவே சம அந்த அந்த ஒரு விஷயத்துல இருந்து பிரிஞ்சு போயிட்டாங்களே, அப்படியும் ஏன் பிரச்சனையாச்சு அப்படின்னா, அந்த ஒரு ஆவணப்படம் இன்னைக்கு அன்னைக்கு எடுத்தாங்க பாத்தீங்களா, அதை இன்னைக்கு பல கோடி ரூபாய்க்கு நெட்ஃபிளிக்ஸ்ல விற்கிறாங்க. யாரு? நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும். அப்படி விற்கிற பட்சத்துல அதுல ஒரு சில காட்சிகள் நானும் ரவுடி தான் படத்துல இருந்து இடம் பெற்றிருக்கிறது. அந்த நானும் ரவுடி தான் படம் யாருடையதுன்னு பாத்தீங்கன்னா, ப்ரொடியூஸ் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா தனுஷ் அவர்கள். சோ அவருடைய தயாரிப்புல தான் அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல இருந்து சில காட்சிகளை எடுப்பதற்கான உரிமம் அவர்கிட்ட வாங்க வேண்டும், அதற்கான காசு அவர் கேட்கிறாரு. ஆனா அவங்க கொடுக்க மறுத்து இன்னைக்கு சமூக வலைதளத்துல வாழு வாழ விடு அப்படின்னு சொல்லிட்டு நெக்கலா நக்கலா போட்டு ஒரு சிரிப்பு ஸ்மைலியும் போட்டிருக்காரு நம்மளுடைய vigneshshivan. ஒரு பக்கம் நயன்தாரா அவர்கள் அவமானப்படுத்திருக்காங்க, கொச்சைப்படுத்திருக்காங்க. அப்படி என்னதான்ப்பா சொல்லியிருக்காங்கன்னா, இவர் மேடைகள்லாம் பயங்கரமா பேசுறாரு, அந்த மாதிரி இந்த மாதிரி வாழு வாழ விடு, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல படம் ரிலீஸ் ஆனப்ப யாருடைய வெறுப்பையும் நீங்க சம்பாதிக்கிறீங்க, எல்லாருடைய அன்பையும் பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசுறாரு. ஆனா இன்னைக்கு ஒரு வெற்றியாளருடைய படைப்பு வருகிறது. மற்ற வெற்றியாளர்களுக்கு இவர் வந்து குறுக்க வந்து பொறாமையோட நிக்கிறாரு, ஒரு சக்கப்போடு போடுறாரு குறுக்க நின்னு அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா அவர்கள் அவருடைய தரப்புல இருந்து ஒரு அவமான ஒரு சின்னத்தை தான் பதிவிட்டு இருக்கிறாங்க. சோ இதெல்லாம் பார்த்த நம்மளுடைய தனுஷ் ரசிகர்கள் அவங்களுடைய சார்புல பொங்கி எழுந்து கமெண்ட் எழுதியிருக்காங்க. அப்படி என்னப்பா எழுதியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு சின்ன ஒரு கல்யாண வீடியோ இதையே வந்துட்டு ஐம்பது நூறு கோடிக்கு விற்க ட்ரை பண்ற நீங்க, அதாவது ரசிகர்களால் உயர்ந்த நயன்தாரா அவர்கள் ரசிகர்களையே கூப்பிடாம யாரையுமே கூப்பிடாம இன்விடேஷன் வச்சுங்கிறவங்க மட்டும்தான் உள்ள வரணும், செல்போன் not allowed, அதுவும் நீங்க வந்து என்னுடைய வீடியோவை காசாக்கணும், அதாவது கல்யாண செலவை இன்னைக்கு அதுல ஒரு வியாபாரத்துல போட்டு நெட்ஃபிளிக்ஸ்ல போட்டு திரும்ப பெறுவதற்கான உங்களுடைய முயற்சியில எங்களுடைய நாயகன் அதாவது தனுஷினுடைய படத்திலிருந்து சில காட்சிகளை நீங்க எடுத்து திருடி இருக்கீங்க, திருடி இருக்கீங்கன்னு சொல்ல முடியாது, எடுத்திருக்கீங்க. அதுக்கான ரைட்ஸை நீங்க வாங்கி வாங்கிக்கோங்க. அதுக்காக தான் லீகல் நோட்டீஸை வந்துட்டு தனுஷ் அவர்கள் விட்டிருக்கிறாரு, லீகல் ஆக்ஷனும் எடுத்து லீகல் ஆக்ஷனும் எடுத்திருக்கிறாரு. அப்படி என்னப்பா நயன்தாராவினுடைய படம்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆவணப்படம் the beyond the fairy tale, அதாவது Nayanthara the beyond the fairytale அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கனவிற்கு அப்பாற்பட்டது. அந்த விஷயம் கனவிற்கு அப்பாற்பட்டதுதான். நயன்தாரா வளர்ந்த வாழ்ந்த ஒரு கதை வந்து சின்ன கதையா? அன்றையிலிருந்து விமர்சனங்கள், பல லவ் ஸ்டோரி, அதுல லவ் ஃபெயிலியர், பல அங்கிருந்து பல தோல்விகள், தோல்வி படம் எத்தனை, அதை கடந்து எப்படியெல்லாம் ஜெயிச்சாங்க, இந்த விஷயத்தெல்லாம் அந்த ஆவணப்படத்துல நாம நெட்ஃபிளிக்ஸ்ல நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள வரக்கூடிய ஒரு சின்ன காட்சி. ஏன்பா அந்த காட்சின்னு கேட்டீங்கன்னா, அங்குதான் ரெண்டு பேருக்கும் காதலே மலர்ந்தது. அந்த காதலால் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாவே இருக்கு. பேர் இந்த பிரச்சனையிலும் vigneshshivan அவர்கள் வந்து சமூக வலைதளத்துல வாழு வாழ விடுன்னு போட்டிருக்காரு. ஆனா தனக்கு ஃபர்ஸ்ட் படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசரையே மறந்துட்டு மறந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் ரசிகர்கள் வந்து ஒரு பக்கம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. எந்த ஒரு பட்சத்திலையும் அவர் தான் உங்களுக்கு முத முத ப்ரொடியூஸ் பண்ணி நயன்தாரா கிடைப்பதற்கே மிக முக்கிய காரணம் அவர்தான் என்றும் ஒரு பக்கம் வந்து தனுஷ் ரசிகர்கள் வந்து முறையிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த விஷயத்திலிருந்து நீங்க நினைச்சு பாருங்க, யூடியூப்ல ஒரு சின்ன கண்டென்ட் அதுக்கான வீடியோ எடுக்கணும்னாலே சின்னதா காப்பிரைட்ஸ் கொடுக்குறாங்க இப்போ இருக்கக்கூடிய நபர்கள். இவர் இவ்வளவு பெரிய படத்தை தன்னுடைய சொந்த காசுல பத்து கோடி அப்படி போட்டு எடுத்துட்டு இன்னைக்கு சிம்பிளா வந்து அதுல இருந்து ரைட்ஸ் வாங்கி அவங்க ஐம்பது நூறு கோடிக்கு விற்கிறாங்கன்னா அதை எந்த மனுஷன் தான் ஏத்துப்பான்? அதுல இருந்து ஒரு ரெண்டு கோடி அஞ்சு கோடி கொடுக்கறதுல எந்த எதுலயுமே தப்பே இல்லையே. சோ அந்த வகையில தான் தனுஷ் ரசிகர்கள் வந்து பொங்கி எழுந்திருக்கிறாங்க. சோ இதுல இருந்து நம்முடைய ரசிகர்கள், ஒரு நயன்தாராவினுடைய ரசிகர்களாக இருந்தாலும் சரி, தனுஷுடைய ரசிகர்களாக இருந்தாலும் சரி, நீங்க இதுல யார் சரி, எந்த பக்கம் நிக்கலான்றதை நீங்க முடிவு பண்ணி கமெண்ட்ல பதிவிடுங்க. சோ அடுத்த இஷ்யூ வர வரைக்கும் நன்றி, வணக்கம்.